என் தங்க பிள்ளையே, ஒரு நிமிடம் இந்த தாயானவள் எனக்காக நீ நிற்பாயா? என் பிள்ளையே, பல முறை உன்னை தேடி வந்த என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விட்டாய். ஆனால் இந்த முறை உன் வராகி அம்மா நான் உன்னுடைய இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டு உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். இந்த முறையாவது என் வாக்கினை நீ கேட்பாய் என்கின்ற நம்பிக்கை என் பிள்ளைகள் எல்லோரையும் நான் சொல்லவில்லை. என் மீது அன்பு கொண்ட நான் வருகின்ற போதெல்லாம் என் குழந்தைகள் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் இந்த தாயானவளின் வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொள்ளும் போது உனக்கான அடுத்த தடுத்த விஷயங்களை நிச்சயமாக நடக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு காண்பித்த அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? எல்லா பிரச்சனைகளையும் கடந்து விட்டு புதிதாக இந்த வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, முதலில் இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறாள் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். நான் உன் இல்லத்தில் இருந்தால் நிச்சயமாக உன்னோடு பேசும்போது உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்க முடியும் என்று தெரியுமா? என் குழந்தையே, மனம் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு கட்டத்தையும் நீ சுமக்காமல் உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகி என்னை நீ மனதார நினைத்தால் போதும். அம்மா உனக்கு தருகின்ற எல்லா விதமான சந்தோஷங்களையும் நீ பெற்று விடுவாய். உன் இல்லத்திற்குள் ஒரு தெய்வ சக்தி சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் உன் இல்லத்தில் இனிமேல் எந்த ஒரு தீய சொற்களையும் விழக்கூடாது. யாரும் எந்த ஒரு தீய வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது. உன் இல்லம் சுத்தமாக இருக்கின்றதோ இல்லையோ, உன்னுடைய மனது சுத்தமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் மூலை முடுக்குகளில் ஓட்டைகள் இல்லாமல் எப்போதும் என் பிள்ளை நீ பார்த்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் தெய்வம் உள்ளே தங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை.
தீய சக்திகள் உள்ளே தங்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சொல்கின்றேன். எதிர்மறை ஆற்றல்கள் அங்கே அதிகமாக தங்கிவிடதான் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் பல தீய சக்திகள் எல்லாம் உன்னை சுற்றி வெகுவாக நடந்து தொடங்கிவிடும். என் பிள்ளையே, தனக்கான சந்தோஷங்களை கூட நீ முழுமையாக இழந்து விடுவாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அமர்ந்திருக்கின்ற நேரத்தை நீ சரியாக உனக்கானதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அம்மா எப்போதுமே உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன் என்பதை நீ உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் என்னை கைவிட வேண்டும் என்று நீ நினைக்காதே. தெய்வம் ஒரு நொடி நீ கேட்டதை கொடுக்கவில்லை என்றவுடன் அதிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்காதே. பிள்ளை, நிச்சயமாக நீ கேட்ட ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உடனடியாக கொடுத்துவிட துடிக்கிறாள் இந்த வராகி என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, கவலைப்படாதே. தேவையில்லாமல் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டிய விஷயங்கள் என்று எல்லாம் அங்கே உனக்கு தயாரான நிலையில் இருந்திருக்கின்றது. சரியான நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறப் போகின்றது என்பதையும் நீ மறந்து கொள்ளாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்க எப்போதும் தயாராக இருக்கின்றாயோ அப்போதுதான் உன்னை சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக நினைக்கும். சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இல்லை என்றால் கஷ்டம் உன்னோடு தானே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நான் இவர்களை விட சொல்லக்கூடாது, இவர்களோடு தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றல்லவா இதை நினைத்து விடவும் என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் சரியான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது என்பதையும் தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். பல நாட்கள் விஷயங்கள் ஒரு நாட்களில் நிறைவேறிவிடும் என்று நினைத்துவிடக் கூடாதல்லவா? சில காலம் தாமதங்கள் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யும். ஆனால் எல்லாம் முடிவுக்கு உனக்கு சாதகமாக மாறும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். உனக்கு தருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் இந்த வராகி நான் உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் உடனே உடைந்து போகாதே. உன் வாழ்க்கையில் உன் மனதை நீ நிச்சயமாக பாதிப்பிற்கு ஆளாக்கி விடாதே. அந்த மனது அத்தனை மென்மையானது. அதை கஷ்டத்தில் தாழ்த்தி வேதனைப்பட வேண்டும் வைத்து மேலும் மேலும் தவறுகளை செய்யாதே. அதற்கு உன்னால் முடிந்த அளவிற்கு சந்தோஷத்தை எப்போதுமே கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கு அது எப்போதுமே ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள். உன்னுடைய மனது சந்தோஷமாக என்பதை இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய உடல்நிலை சந்தோஷமாக இருக்கும். உன் உடல்நிலை சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உன் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும் போது நீ நல்ல உடல்நிலையோடு இருக்க முடியும். மனதை கெடுத்து கொண்டு ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீ ஓடி செல்லும் போது நிச்சயமாக அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அது கிடைத்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க என் குழந்தை முடியாத நிலையில் நீ இருப்பாய் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வருவதற்காகத்தான் இந்த வராகியானவள் இத்தனை காலமும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் நான் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் வரும்போது இந்த வராகி எதற்காக இத்தனை விஷயங்களையும் நம்மிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாள் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் இருப்பதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதையெல்லாம் இனிமேல் விட்டுவிடக் கூடாது. நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் தருகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று அதுவரையிலும் என் பிள்ளை மனம் கலங்காமல் நீ இருந்து கொண்டே இரு. எல்லாமும் உன் வசமாக மாறும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி உன்னை ஆசிர்வதிக்க எப்போதும் தயாராக இருக்கும் போது என் குழந்தை எதற்காக வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இந்த கஷ்டங்கள் உனக்கு நிரந்தரம் அல்ல. இனியும் இந்த பிரச்சனைகளும் சோதனைகளும் உனக்கு நிரந்தரம் அல்ல. எல்லாம் மாறும்போது இந்த சூழ்நிலையும் உன்னை மாற்றி வைக்கும். உனக்கான அத்தனை நன்மைகளையும் வந்து சேர்ந்துவிடும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இப்போது நீ சிந்திய கண்ணீர், இப்போது நீ அனுபவித்த வேதனை, இவையெல்லாம் ஒரு நாள் உனக்கு நிச்சயம் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். நீ அனுபவித்த மன நிறைவை உனக்கு கொடுக்கும். நீ சிந்திய கண்ணீர் தான் உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகின்றது. உன்னை வேண்டா வெறுப்பாக வெறுத்தவர்கள் எல்லாம், வேண்டுமென்றே உன்னை ஒதுக்கி தள்ளியவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் மீண்டும் வந்து சேரப்போகின்ற சூழ்நிலையும் உனக்கு கூடி வரும். அதனால் என் பிள்ளை, சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னை சூழ்ந்து வருகிறது என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை எதிர்நோக்கி சந்தோஷமாக இரு. நடப்பது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வரும்போது இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன், கலங்காமல் இரு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள்வாய். ஏன் என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.